பிரபஞ்சத்திற்கு வணக்கம். வாழ்க்கையில் வெற்றி பெற பிரபஞ்சத்தை பிரார்த்திக்கும் விதம். மன அமைதியுடன், மன மகிழ்ச்சியாக, நல்ல சூழ்நிலையில், சுபிட்சமாக, நல்ல உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நம் வாழ்க்கை அமைய நாம் நம் பிரபஞ்சத்திடம் பிரார்த்திக்க வேண்டும். பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்யும் வேண்டும் போது எப்படி வேண்ட வேண்டும்? நான் என் இலக்கை அடைய வேண்டும், நான் மனதில் நினைக்கும் என் நியாயமான ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்ட வேண்டும். பிரபஞ்சத்திடம் நேரடியாக உதவி கேட்க வேண்டும். பிரபஞ்சத்திற்கு நம்முடைய உபதேசமோ ஆலோசனைகளோ சொல்லக்கூடாது. உதாரணமாக, நாம் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது பாதையில் ஒரு மரம் முறிந்து விழுந்து குறுக்கே கிடந்தால் நாம் என்ன வேண்டுவோம் பிரபஞ்சத்திடம்? மரத்தை அப்புறப்படுத்த வேண்டும், ஓட்டுநரை வேறு பாதையில் பேருந்தை செலுத்த சொல்ல வேண்டும் என்றெல்லாம் பிரபஞ்சத்திடம் வேண்ட வேண்டிய அவசியமில்லை. பிரபஞ்சமே, நான் இந்த பேருந்தில் என் ஊருக்கு சென்றடைய வேண்டும் என்று மட்டும் வேண்ட வேண்டும். நம்முடைய இலக்கை பற்றி மட்டுமே நாம் பிரபஞ்சத்திடம் தினமும் வேண்ட வேண்டும். தினசரி வாழ்வில் நாம் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூற வேண்டும். நம்மை பற்றிய உயர்வான சிந்தனைகளை காட்சிப்படுத்தி பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். அவ்வாறு நன்றி சொல்லும்போது எல்லா நல்ல விஷயங்களும் நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருப்பதாகவே அறிவிக்க வேண்டும். இதையே நாம் ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் அஃபர்மேஷன் என்கிறோம். அவற்றுள் சிலவற்றை உங்களுடன் பகிர்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் பிரபஞ்சத்தில் மிகுந்த தன்னம்பிக்கையோடு இருக்கிறேன். அதனால் பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் பல நற்குணங்களை பெற்றிருக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் மிகுந்த மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நன்றியோடும் இருக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. செல்வம் எனக்கு என் தேவைக்கு பல நல்ல வழிகளில் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த பிரபஞ்சத்தின் மிக ரம்மியமான, அதிசயமான, தகுதியான படைப்பு நான். எனவே பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் மிகவும் அற்புதமான அழகான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் செய்கின்ற எல்லா செயல்களிலும் முன்னேற்றம் மட்டுமே காண்கின்றேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. பிரபஞ்சம் என்னை எப்போதும் சிறந்த பாதையில் வழிநடத்தி வருகிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. இவ்வாறு பலவிதமான நேர்மறையான நிச்சயமான வாக்கியங்களை அவை நம் வாழ்வில் நிச்சயமாக நடந்துவிட்டதாகவே திரும்ப திரும்ப எண்ணி சொல்லி மனதில் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். மனம்போல் வாழ்வு என்பார். மனம்போல் வாழ்வு என்பதை உணர்ந்துவிட்டால் எல்லாம் மிக சிறப்பாகவே நடக்கும். பிரபஞ்சத்திற்கு நன்றி. வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். நன்றி, வணக்கம்.